இந்த ஒரு வருஷ காலம் வந்து மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது உங்களுடைய லைஃப்ல என்றைக்குமே ஒரு மாறாத ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல ஜெயித்த காலங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷத்துல வந்து ஒரு உச்சத்தை தொட்டிருப்பாங்க. அவங்க லைஃப்ல ஒரு பீக்ல இருந்திருப்பாங்க அவங்க லைஃப்ல. அது மாதிரியான ஒரு பீக் ஸ்டேஜ் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. ஆனா இது மாதிரி சமயத்துல தான் நமக்கு வந்து புத்தியும் வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து ஆசிலேட் ஆகும், குழப்பங்கள் அடையும், மனக்லேசங்கள் உருவாகும். நம்ம வந்து இவ்வளோ நாள் ஒன்றும் நடக்காம இருக்கே, நமக்கு எதுவும் நல்லது நடந்துருமா, இப்போ நம்ம போய் ஹைலி எஃபோர்ட் எடுக்கணுமா, ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்லாம் நினச்சி காலத்தை விரயம் செய்து நல்ல காலங்கிறது போயிடும். எல்லா நேரமும் வாய்ப்பு வந்து கதவு தட்டாது இல்லையா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு வரும்போதே அது மிக சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப